சமீபத்தில் தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள் வந்து தலைவர் பற்றி பேசும்போது, தமிழ் சினிமாவிற்கு இறைவன் வழங்கிய மாபெரும் கொடை என்றால் அது ரஜினி சார் தான். ஏன்னா தமிழ் சினிமாவை காப்பாற்றிய பங்கு தலைவருக்கு உண்டு. தமிழ் இண்டஸ்ட்ரியில் 95% சக்ஸஸ் வச்சிருக்கிற ஒரே நடிகர்னா அது ரஜினி சார் தான். இந்த மாதிரி உலகத்தில் யார் இருக்கிறா? ஸோ அதுக்கான காரணம் வந்து அவரிடத்தில் உள்ள ஆன்மீகம் மற்றும் தனி மனித ஒழுக்கம்தான். ரஜினி சார் வந்து எந்த காலத்துலையும் வந்து சினிமாவுக்கு துரோகம் பண்ணியதே கிடையாது. அவருடைய தோல்வி படங்களும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபமாக தான் இருந்து இருக்கிறது. ஸோ அதனால தான் அவர் இன்று வரைக்கும் வந்து, இன்று வரைக்கும் இல்லை, எப்பவுமே அவரை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதானே? தலைவர் இல்லைன்னா தமிழ் சினிமா வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியுமா? வெளிநாடுகளில் பாரின்லலாம் தமிழ் படங்களுக்கு வந்து பாதை போட்டு கொடுத்தவரே தலைவர் superstarrajinikanth தான். இப்போ மற்ற நடிகர்கள்லாம் அதில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து சொல்லிகிட்டே போகலாம் தலைவரை பற்றி. தலைவரை பற்றி சொல்லணும்னா டைம் பத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.